ஹலோ கைஸ், அடுத்த மாதம் மேட்ச் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் ஐநூற்றுமங்கலம் நண்பர்கள் கபடி குழு நடத்தும் 11ஆம் ஆண்டு மாபெரும் தொடர் கபடி போட்டி அழைப்புதல். முன்பதிவு அவசியம், 64 அணிகள் மட்டுமே. நாள் 15, 16.08.2025. இடம்: விநாயகர் திடல், ஐநூற்றுமங்கலம் காலனி. நேரம்: வெள்ளி இரவு 8 மணி. நுழைவு கட்டணம் 350, எடை 50 அக்யூரேட். முன்பதிவு கடைசி நாள் 9.8.2025 சனிக்கிழமை. முதல் பரிசு 7025, இரண்டாம் பரிசு 5025, மூன்றாம் பரிசு 3025, நான்காம் பரிசு 2025. குறிப்பு: ஆட்டம் குறித்த நேரத்தில் நடைபெறும். முன்பதிவு செய்யப்பட்ட 64 அணிகள் மட்டுமே விளையாட அனுமதிக்கப்படுவார்கள் என்று கமிட்டியின் சார்பாக கூறுகிறோம். எடை சரியாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். இந்த மேட்சை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். மோர் அப்டேட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.